தமிழக அரசு மற்றும் காவல்துறையின் அலட்சியம் காரணமாகவே கள்ளச்சாராய மரணங்கள் kallakurichi யில் நிகழ்ந்துள்ளதாக இயக்குனர் Pa Ranjith குற்றம் சாட்டியுள்ளார். மாவட்ட ஒன்றியங்கள் தோறும் மறுவாழ்வு மையங்களை உருவாக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு இயக்குனர் Pa Ranjith கோரிக்கை வைத்துள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இது தொடர்பாக இயக்குனர் Pa Ranjith வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், kallakurichi மாவட்டத்தில் நிகழ்ந்த கள்ளச்சாராய மரணங்கள் அதிர்ச்சியையும் பெரும் வேதனையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக அரசு மற்றும் காவல்துறையின் அலட்சிய போக்கே இக்கொடுந்துயரத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அதற்கு வன்மையான கண்டனங்கள். சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், இதை தடுக்க தவறிய அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் ஆகியோரை கடுமையாக தண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் இனி இதுபோன்ற நிகழ்வுகள் நடக்காத வண்ணம் கடும் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் சமீப காலமாக தமிழ்நாட்டில் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை வயது வித்தியாசமின்றி நகரம், கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் பெருமளவில் பெருகியிருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. இதனால் அவர்களின் குடும்பங்களும் வாழ்வாதாரமும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இத்தகைய போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை நோயாளிகளாக கருதி அவர்களின் நிலையை மாற்ற மாவட்ட ஒன்றியங்கள் தோறும் மறுவாழ்வு மையங்களை உருவாக்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்துவோம் என குறிப்பிட்டுள்ள இயக்குனர் Pa Ranjith அந்த பதிவினை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு டேக் செய்துள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.